கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் பதினாறு ஒன்பது. அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். Genesis sixteen nine. The angel of the Lord said to her, return to your mistress and submit yourself under her hand என்று வாசிக்கிறோம். கர்த்தரே ஆகாரை இடைமறித்து பேசினார். தன் கர்ப்பவதியானதினாலே தன் எஜமாட்டியை அற்பமாக எண்ணியதினாலும் அவமரியாதையோடு நடந்து கொண்டதினாலும் சாராய் ஆகாரை சற்று கடினமாக நடத்தினதினால் அங்கே அவருக்கு அடங்கி இருக்க மனதில்லாமல் அங்கே இருந்து அவள் புறப்பட்டு ஓடி வருகிறதை நாம் இங்கே வாசிக்கிறோம். கர்த்தர் தனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து உயர்த்த நினைத்தபோது அவளுடைய இருதயம் மேட்டிமை கொண்டது. தன்னுடைய எஜமாட்டியிடம் அடங்கியிருக்க மறுத்து போனாள். எனவே சாராய் அவளை கடினமாக நடத்தினாள். அவள் அவளை விட்டு ஓடிப்போகிற அந்த சமயத்தில் கர்த்தர் தடுத்து, நீ மீண்டும் சாராயிடம் திரும்பிச் சென்று அடங்கியிரு என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அடங்கியிருந்தால் ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். அடங்கியிருந்தால் உயர்வு கிடைக்கும். அடங்கியிருந்தால் மேன்மை கிடைக்கும் என்கின்ற ஒன்றை கர்த்தருடைய தூதனானவர் ஆகாருக்கு சொல்லுகிறதை நாம் இங்கே வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.